tata நிறுவனம் 100 ஆண்டுகள் பழமையான ஸ்டீல் உற்பத்தி ஆலை மூடல். இந்த வரலாற்று முடிவுக்கான காரணம் குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பிரபல தொழிலதிபர் ரத்தன் டாட்டாவின் நிறுவனம் இங்கிலாந்தில் 100 ஆண்டுகள் பழமையான ஸ்டீல் ஆலை ஒன்றை தற்காலிகமாக மூடியுள்ளது. புதிய திட்டங்கள் மற்றும் புரிதல்களின் வரிசையில் வரலாற்று முடிவுக்கான காரணங்கள் என்ன என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். tata என்ற பெயர் இந்தியாவிற்கு மட்டுமல்ல, டாட்டாவின் பேரரசு உலகம் முழுவதும் பரவியுள்ளது. நாட்டிற்குள்ளும் வெளியிலும் பல பொருட்களை தயாரித்து விற்பனை செய்யும் நிறுவனமாகவும் திகழ்கிறது. tata ஸ்டீல்ஸ் மற்றும் சவுத் வேஸ்ட்லிஸ் உள்ள போர்ட் டால்போட்டில் முதன்மை ஸ்டீல் தயாரிப்பில் இங்கிலாந்தின் மிகப்பெரிய ஸ்டீல் உற்பத்தியாளர் ஆகும். 100 வருட செயல்பாட்டிற்கு பிறகு நிறுவனத்தின் பிளாஸ்ட் பர்னஸ் 4 மூடப்பட உள்ளது. இதன் மூலம் ஹெரிடேஜ் ஸ்டீல் உற்பத்திக்கு நிறுவனம் முற்றுப்புள்ளியும் வைத்துள்ளது. மும்பையை தளமாக கொண்ட ஹெக்கு நிறுவனம் இங்கிலாந்தின் மிகப்பெரிய ஸ்டீல் தயாரிப்பு நிறுவனம் இப்போது பசுமையான ஸ்டீல் உற்பத்திக்கு மாறுகிறது என்றும் கூறியுள்ளது. வரலாற்று தளத்திற்கு பிரகாசமான மற்றும் பசுமையான எதிர்காலத்தை எதிர்நோக்குகிறோம் என்றும் இதனால் 5000க்கும் மேற்பட்ட வேலைகளை தக்க வைத்துக் கொள்வதாக நிறுவனம் மேலும் கூறியுள்ளது. 2027 முதல் 2028ஆம் ஆண்டிற்குள் அந்த இடத்தில் ஸ்டீல் தயாரிப்பை மீண்டும் தொடங்க நிறுவனம் முடிவு செய்துள்ளது. இந்த நடவடிக்கைகள் பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் முதலீட்டு ஆதரவுடன் திட்டமிடப்பட்டுள்ளன. எலக்ட்ரிக் ஆர்க் ஃபர்னஸ் அடிப்படையிலான ஸ்டீல் மேக்கிங் நோக்கம் இங்கிலாந்திலிருந்து ஸ்கிராப் ஸ்டீலை பயன்படுத்தி நிறுவனம் சமீபத்தில் வேஸ்ட்லிஸ் உள்ளிட்ட அதன் போர்ட் டால்போட் ஸ்டீல் ஒர்க்ஸில் அதிநவீன மின்சார வில் உலை நிறுவும் திட்டத்துடன் முன்னோக்கி செல்ல இங்கிலாந்து அரசுடன் ஒரு உடன்பாட்டையும் எட்டியது. பிரிட்டன் அறிக்கைகள் tata ஸ்டீல்ஸ் நிறுவனம் தலைமை நிர்வாக அதிகாரி ராஜேஷ் நாயர் கூறுகையில், தற்போதைய நிலைமை எவ்வளவு கடினமானது என்பது அவர்களின் வணிகத்துடன் தொடர்புடைய அனைவருக்கும் தெரியும். இந்த மாற்றத்தால் ஏற்படும் மாற்றங்களால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் பாதிப்பை குறைக்க முடிந்த அனைத்தையும் செய்வோம் என்றும் இங்கிலாந்தின் ஸ்டீல்ஸ் வணிகம் நிறுவனத்திற்கு மிகவும் முக்கியமானது என்றும் கூறியுள்ளார். மேலும் உலைகள் மற்றும் அடுப்புகள் உட்பட ஆலையின் முக்கிய சொத்துக்கள் அவற்றின் செயல்பாட்டு வாழ்க்கையின் முடிவில் உள்ளன என்றும் அவர் கூறியுள்ளார். tata ஸ்டீல்ஸ் இங்கிலாந்தில் தற்போதைய கட்டமைப்பு பராமரிப்பது மற்றும் வழக்கமான கனமான முடிவில் முதலீடு செய்வது பொருளாதார ரீதியாகவோ அல்லது சுற்றுச்சூழலுக்கு ஏற்றதாகவோ இருக்காது என்ற முடிவுக்கும் வந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.